பரத் பள்ளியில் படிக்கும் சிறுவனாக இருந்தபோது கோடை விடுமுறையிலே தன்னுடைய அப்பாவோடு வேலை செய்ய போனான். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஒரு சிறிய பலசரக்கு கடையில் செய்தித்தாளை எடுத்துச் செல்வார்கள். ஒரு நாள் காலை அவனுடைய அப்பா தவறுதலாக 2 பேப்பரை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். முதலில் மறுநாள் காலை அதற்கான விலையை கொடுத்து விடலாம் என்று நினைத்தார். பின்பு தன்னுடைய முடிவை மாற்றி, நான் இந்த பேப்பரை கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்து விடுகிறேன், ஏனென்றால் என்னை அந்த கடைக்காரர் ஒரு நேர்மையற்றவர் என்று நினைக்க வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய காரை திருப்பி அந்த கடைக்கு திரும்பிச் சென்று அந்த செய்தித்தாளை ஒப்படைத்தார். ஒரு வாரம் கழித்து யாரோ அந்த கடையில் பணத்தை திருடிவிட்டார்கள். அது நடந்த நேரத்தில் யாரெல்லாம் வந்தார்கள் என்று போலீஸ்காரர்கள் கேட்டார்கள். 2 பேர்தான் வந்தார்கள். அதில் பரத்தின் அப்பாவை அந்த கடைக்காரர், அவர் சந்தேகத்திற்கு உரியவர் அல்ல, அவர் மிகவும் நேர்மையானவர், அவர் தவறுதலாக எடுத்துச் சென்ற பேப்பரை கொடுப்பதற்காகவே திரும்பி வந்தார், அவரை விட்டுவிடுங்கள் என்று கூறிவிட்டார். அடுத்தவரை விசாரித்த போது அவர் களவு செய்ததை ஒத்துக்கொண்டார். பரத்தின் தந்தையினுடைய நேர்மை அந்த கடைக்காரர் மனதிலும் பரத்தினுடைய மனதிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. உன்னுடைய வாழ்க்கை சொல்லிலும் செயலிலும் நேர்மையானதாக இருக்கிறதா? உன்னுடைய நேர்மை பிறரின் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் நல் மனசாட்சியுள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்றுதானே வேதமும் கூறுகிறது. கடைபிடிப்போமா?